வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள சாப்பிட வேண்டிய உணவுகள். உடலில் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் ஒரு முக்கிய உறுப்பு தான் சிறுநீரகம். இது இரத்தத்தில் உள்ள டாக்சின்கள் மற்றும் அளவுக்கு அதிகமான தண்ணீரை பிரித்தெடுத்து சிறுநீர் பைக்கு அனுப்பிவிடுகிறது. இதற்கு சிறுநீரகம் நன்கு செயல்பட வேண்டும். இல்லாவிட்டால் இரத்தத்தில் டாக்சின்கள் சேர்வதுடன் சிறுநீரக கற்கள் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்றவை வழிவகுக்கும். எனவே சிறுநீரகங்களின் ஆரோக்கியமான செயல்பாட்டிற்கும் சிறுநீரக வெளியேற்றம் அதிகரிக்கவும் ஒரு சில உணவுப் பொருட்களை அன்றாட வாழ்வில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இங்கு சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள சாப்பிட வேண்டிய உணவுகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அவற்றை தெரிந்து கொள்ளுங்கள். தர்பூசணி. தர்பூசணியில் நீர் சத்து அதிகம் உள்ளது. எனவே இது அதிக அளவில் சிறுநீரை உற்பத்தி செய்து உடலில் இருந்து கழிவுகளை வெளியேற்றும். எலுமிச்சை ஜூஸ். எலுமிச்சை ஜூஸை தினமும் குடித்து வந்தால் சிறுநீரக கற்கள் வரும் வாய்ப்பு குறையும். மேலும் எலுமிச்சை சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக செயல்பட பெரிதும் உதவுகிறது. பெர்ரி பழங்கள். பெர்ரி பழங்களில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருப்பதோடு நோய்களை எதிர்த்து போராடும் பொருட்கள் பல நிறைந்துள்ளன. மேலும் இது சிறுநீரகங்களில் இருந்து யூரிக் ஆசிடுகளை வெளியேற்றி சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும். எனவே முடிந்த அளவு அவ்வப்போது பெர்ரி பழங்களை சாப்பிடுங்கள்.
Tamil T V dot com.
Apple. ஆப்பிளிலும் anti ஆக்சிடென்ட்கள் மற்றும் நார் சத்துக்கள் அதிகம் உள்ளது. இது சிறுநீரகங்களின் செயல்பாட்டை மேம்படுத்தும். பூசணி விதைகள். பூசணி விதைகளில் சிறுநீரகங்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கனிம சத்துக்கள் மற்றும் விட்டமின்கள் உள்ளன. எனவே இவற்றை உணவில் சேர்த்து வந்தால் சிறுநீரக கற்கள் உருவாவதற்கான வாய்ப்பு குறையும். இஞ்சி. இஞ்சியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சிறுநீரகங்களின் செயல்பாட்டிற்கு நல்லது. மேலும் இது இரத்த மற்றும் சிறுநீரகங்களை சுத்தப்படுத்தும் சக்தி கொண்டது. மஞ்சள். அன்றாட உணவில் மஞ்சள் சேர்த்து வந்தால் சிறுநீரகங்களில் பிரச்சனை அல்லது நோய் தொற்றுகள் ஏற்படுவது தடுக்கப்பட்டு சிறுநீரகங்கள் நன்கு செயல்படும். கொத்தமல்லி. கொத்தமல்லியை கொதிக்கும் நீரில் போட்டு பத்து நிமிடம் கொதிக்க வைத்து வடிகட்டி அந்த நீரை குளிர வைத்து தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் சிறுநீரகங்களில் உள்ள டாக்சின்கள் அனைத்தும் வெளியேறி சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.